ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடலில் வசிய ஆற்றலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாயத்து. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சதா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை எதிரிகளுடைய தொல்லை ஆகிட்டே இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல வந்துட்டு சதா எப்போ பார்த்தாலும் சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதற்கு வந்து இந்த தாயத்தை பிரயோகப்படுத்துறீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதனால் வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய வசிய ஆற்றல் கம்மியாக இருக்கிறதுனால தான். இப்போ ஒரு ஈர்ப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறதுனால என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாகவும் சரி குடும்பத்துலேயும் சரி ஒரு முன்னேற்றங்கிறது இருக்காது. இப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எவ்வளோ தான் ஓடி ஓடி வேலை செஞ்சாலுமே அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமைங்கிறது கிடைக்காது, மற்றவங்களுக்கு தான் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையே தெரியாது, ஆனால் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துட்டே இருப்பாங்க. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இயற்கையாகவே வசிய ஆற்றல் இருந்துகிட்டு இருக்கிறதுனால. இப்போ அந்த வசிய ஆற்றல் வந்து எந்த இடத்துல வந்து அபரிவிதமாக யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு வந்து எப்போவுமே முன்னுரிமைங்கிறது கிடைச்சிட்டே இருக்கும். யாருமே வந்து இவர் இடத்துல வந்துட்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் ஒரு அன்பு அரவணைப்புங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கான ஒரு ஆற்றலை வந்து ஏற்படுத்தி தரும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி செய்யலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்போ அந்த அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வளர்பிறை நாளில் நீங்கள் முதல்ல வந்து அதற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, வெள்ளிக்கிழமை நாள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை வந்து நத்தை சூரி செடிக்கும், வளர்பிறை செவ்வாய்க்கிழமை நாள் வந்து சிவகரந்தை மூலிகைக்கும் நீங்கள் முறையாக கன்னிநூல் காப்பு கட்டி தூப தெய்வங்கள்லாம் கொடுத்து அதனுடைய சாபத்தை போக்கி அதனுடைய ஆணி வேரை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நீங்கள் முறையாக இந்த இரண்டு வேர்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு 1க்கு 1 அளவில் வந்து ஒரு வெள்ளி தகட்டில் வந்துட்டு எந்திர சாப நிவர்த்தியெல்லாம் செய்து சாஸ்திர நீதியின்படி அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக கீறிக்கிட்டு அதற்குள்ளே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு வேர்களையும் அந்த எந்திரத்தில் வந்து யாருக்கு இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்துறீங்களோ அவங்களோட பேரை எழுதி அதில் வந்து ஐங்கோல தைலத்தை சிறிதளவு தடவி விட்டு அதற்கு மேலே வந்துட்டு இந்த இரண்டு வேர்களை வச்சு நல்லா வந்து சுருட்டி அதை வந்து ஒரு தாயத்தில் அடைச்சிக்கணும். தாயத்தில் அடைச்சி ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நெல்மணிகள் போட்டு அதற்குள்ளே இந்த தாயத்தை வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைச்சு தளவால் இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, இல்லைன்னா நவதானியங்கள் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்துட்டு இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சிடணும். வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான தூப தீபங்கள் காராம்பசு நெய்யில் தீபம் ஏற்றி இதற்குண்டான சக்தி வாய்ந்த வசிய மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கு. இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருச்சோரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். இல்லைனாக்கா அமாவாசையில் ஆரம்பிக்கணும் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய தாயத்தை எடுத்து சம்மந்தப்பட்ட நபர் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடலில் வந்து ஒரு அபரிவிதமான வசிய ஆற்றல் ஏற்படுறதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அப்போ எந்த ஒரு காரியத்துக்குமே வந்து ஒரு முன்னுரிமை கிடைக்கும். ரெண்டாவது குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும்.
யாராக இருந்தாலும் வந்து இவங்க இடத்துல வந்து ஒரு அன்பு, அரவணைப்பு, ஒரு பாசம் காட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக டக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.